வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சித்திரை மாதத்திற்கான அபிஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி. ஜோதிடத்தில் மொத்தமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றது. இதில் நம்மில் பல பேர் அறியாத இருபத்தெட்டாவது நட்சத்திரம்தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் மாதத்தில் ஒரு முறை இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரும். அதிசக்தி வாய்ந்த இந்த இருபத்தி நான்கு நிமிட அபிஜித் நட்சத்திர நேரம் ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் திகதி திங்கட்கிழமை வர இருக்கின்றது. இந்த நேரத்தில் இறைவனிடம் எப்படி வேண்டுதல் வைத்தால் நாம் வேண்டிய வரங்களை பெறலாம் என்பது பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இருபத்தோராம் திகதி திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு இருபத்தைந்து மணியில் இருந்து பன்னிரண்டு நாற்பத்தொன்பது மணி வரை இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது நமக்கு இருக்கின்றது. இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் மிக மிக அதிசக்தி வாய்ந்த நிமிடங்கள். இந்த நேரத்தில் இறைவனிடம் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனடியாக கிடைக்கும். நம்மில் பல பேருக்கு இந்த நேரத்தை பற்றி தெரிந்திருக்கும். இருப்பினும் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பூஜை அறையில் இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றி வைத்துவிட்டு கிருஷ்ண பரமாத்மாவை மனதில் நினைத்து நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அது கிடைக்கும். ஆனால் அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். நமக்கு தேவைக்கு தேவையான கோரிக்கையாகவும் இருக்க வேண்டும். எதிலுமே ஒரு நியாயம் இருக்க வேண்டுமல்லவா? இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தை இறைவனிடம் கேட்டு வீணடிக்காமல் பொக்கிஷமான இருபத்தி நான்கு நிமிடத்தை கிருஷ்ண பரமாத்மா நம் கையில் கொடுத்திருக்கின்றார். அதுவும் மாதம் ஒரு முறைதான். இந்த நிமிடம் வரும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் கடன் சுமை தீர, வருமானம் பெருக, கோடி கோடியாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றும் கூட கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கலாம். கோடி கோடியாக சம்பாதிக்க நீங்க முயற்சி செய்கின்றீர்கள் என்றால் ஒரு வியாபாரத்தில் முதலீடு போட்டு இருக்கிறீர்கள். அப்போது அதில் லாபம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் ஒரு நியாயமும் இருக்கின்றது. நான் எதுவுமே செய்யவில்லை, எனக்கு கோடி ரூபாய் லாபம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தால் அது நிச்சயம் பலிக்காது. நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் இந்த வழிபாட்டை பின்பற்றுங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையானதை கேட்டு இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் படிக்க வேண்டிய மந்திரமும் இருக்கின்றது. அந்த மந்திரத்தையும் இப்போது உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அபிஜித் நட்சத்திர ஸ்துதி. அபிஜித ஆகமாந்து தீர அபிஜிதாம்பர நட்சத்திராணாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஜ விஷ்ணு மேதினாம் பவதவளாம்சுத பரிபாலய சரணாகத பாகிமாம்.
அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இறைவனிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை படிக்கவும். சமஸ்கிருதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தை படிப்பது சுலபம்தான். நீங்களும் ஒரு முறை உச்சரித்து பாருங்கள். நிச்சயமாக கிருஷ்ண பரமாத்மா உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை இருந்தால் இவைகளை பின்பற்றி பலன் பெறுங்கள் உறவுகளே. நன்றி.